அன்பு கொண்ட Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம வந்து இந்த பதிவில் பொதுவாக ஒவ்வொரு ராசிக்காரங்கள் இருக்காங்க. நம்ம வாழ்க்கையில் வந்து எத்தனை பேரோட பழகுறோம், எத்தனையோ பேரோட நம்ம வியாபார தொடர்பு வச்சுக்கிறோம், வாழ்க்கை துணையாக நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கிறோம். ஸோ பல மனிதர்களோட நம்ம தொடர்பு கொள்கிறோம். ஆனால் ஒரு சில பேரோட மட்டும்தான் நமக்கு ஒரு ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுறது. அது வாழ்க்கைக்கு ஒத்து வராமல் வாழ்க்கையே நமக்கு சமயங்களில் அப்படியே ஸ்தம்பிச்சு போகிற மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் நமக்கு வந்துடுறது. அப்போ வந்து எந்த ராசிக்காரங்களோட நமக்கு பாதிப்பு ஏற்படுறது? ஒரு சில பேர்ட்ட பழகுவோம், பழகும்போது ஆரம்பம் நல்லா இருக்கும், பின்னால் போனோம்னா அதுக்கப்புறம் கொஞ்ச நாளாக நாளாக பிரச்சனைகள் கூடிண்டே போய் ஒரு கட்டத்தில் பெரிய லெவலில் பிரிவு பிரிவினை அளவுக்கு வந்துடும். ஒரு நண்பராக இருந்தாலும் சரி, அது தொழில் பார்ட்னராக இருந்தாலும் சரி, அல்ல வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்துடும். அப்போ வந்து இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு விஷயம் மட்டுமே வாழ்க்கை நமக்கு சொல்லிடாது இல்லையா? பல விஷயங்களையும் சேர்ந்து இருந்தது தான் வாழ்க்கை. அதில் ஒவ்வொரு விஷயமா நம்ம பார்க்குறதுக்கு நம்ம அந்த மாதிரி பேசும்போதெல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து ஜென்ரலாக சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தான். ஸோ அந்த மாதிரி நம்ம சொல்லும் பொழுது இப்போ வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த ராசியெல்லாம் நம்ம வச்சுக்கக்கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுட்டோம்னா நம்ம அதுலேருந்து கொஞ்சம் நம்மளை தற்காத்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி அஸ்பெக்டை பேசுறதுக்காக தான் பண்ணுறோம். இந்த பதிவில் வந்து dhanusu rasi அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசியாக இருக்கக்கூடியது dhanusu rasi. இந்த dhanusu ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான், பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான். இந்த குரு பகவானை பார்த்தோம்னா அவர் வந்து பாக்யஸ்தானாதிபதி அப்படின்றது மட்டும் கிடையாது, ஒரு சுபர், முழு சுபர், வாழ்க்கையில எல்லாத்தையும் நமக்கு வாரி வழங்கக்கூடிய முழு சுபர். இந்த ராசிக்கு சிம்பல்னு பார்த்தோம்னா வில் அம்பு, எடுத்த காரியத்தை முடிக்கிறது அப்படின்ற அந்த வில் அம்பு. இது வந்து ஒரு ரெட்டப்பட ராசி, இது வந்து ஒரு நெருப்பு ராசி. அதனால ஜென்ரலாக இவங்க வந்து உழைப்பின் மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்க. இவங்க நல்லா உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, எல்லார்ட்டையும் நல்லா பழகக்கூடியவங்களா இருப்பாங்க, கலகலப்பானவங்களா இருப்பாங்க. இந்த ராசிக்கு அதிபதி குருன்னு சொன்னேன். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூலம், அதுக்கு அதிபதி வந்து கேது, அதுக்கடுத்து பூராடம், அதுக்கு அதிபதி வந்து சுக்கிரன், அதுக்கடுத்து உத்திராடம் ஒன்னாம் பாதம், அதுக்கு அதிபதி சூரியன். இதெல்லாம் இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த ராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக வந்து இவங்க நான் முன்னால் சொன்ன மாதிரி இவங்களும் சின்ன வயசுல கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. ஏன்னா எடுத்த உடனே வந்து கேது தசை வரும் மூல நட்சத்திரத்துக்கு, இது மாதிரி பூராட நட்சத்திரத்துக்கு சுக்கிர தசை வரும், குட்டி சுக்கிரன்னு சொல்லுவாங்க.
அதுக்கு அடுத்து வந்து உத்திராட நட்சத்திரம் சூரிய தசை வரும். இந்த உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மட்டும்தான். பொதுவாக வந்து இந்த ராசியில உத்திராட நட்சத்திரம் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறதை பார்க்க முடியும். நல்லா தான் இருப்பாங்க, பட் இருக்க மூணு மூணு நட்சத்திரத்தில் அவங்க. அதுக்கடுத்து பூராட நட்சத்திரம் வந்து பல இன்னல்களை அனுபவிக்கிறதை பார்க்குறோம். ஆனால் வந்து இதில் நல்லா இருக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தோம்னா மூல நட்சத்திரம் நல்லா இருப்பாங்க. ஏன் அப்படின்றத சொல்கிறேன். ஏன்னா வந்து குரு அப்படின்றவர் வந்து ஒரு எல்லாரையும் போதிக்கக்கூடிய ஞானங்களை வச்சிருக்கக்கூடியவர். அதே மாதிரி கேதுவும் ஞானக்காரகன். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போயிருது. நான் என்ன சொன்னேன்னா, ஒரு ரா ஒரு ராசிக்கு அதிபதியோ அந்த நட்சத்திர அதிபதிக்கும் ஒத்து போகணும். அப்போ வந்து அவங்களோட லைஃப் நல்லாயிருக்கும். அப்படி பார்க்க போனோம்னா இந்த ராசிக்கு அதிபதி குரு, அதில் உள்ள நட்சத்திர அதிபதி கேது, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போயிடும். ஏன்னா இவர் வந்து ஞானக்காரகன், அந்த ஞானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு தான் அங்கே. அதனால் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போயிடும். அதனால் மூல நட்சத்திரங்கள் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து பூராட நட்சத்திரம், அதுக்கு அதிபதி சுக்கிரன். இவர் தேவகுரு, அவர் அசுரகுரு. அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து வராது. அதுக்கடுத்து சூரியன், உத்திராட நட்சத்திரம் நல்லா தான் இருப்பாங்க. ஆனால் இந்த இந்த நட்சத்திரம் இந்த இந்த நட்சத்திரம் பிரிஞ்சிருது. ரெட்டை நட்சத்திரம். இந்த இதில் வந்து ஒரு பாதமும் ரெண்டு மூணு நாலு பாதங்கள் வந்து மகர ராசிலையும் வந்துடுது. ஸோ உத்திராட நட்சத்திரம், இந்த உத்திராட நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதம் மட்டும் நல்லா இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த நாலு பாதங்களில் ஒன்றாம் பாதம் மட்டும் இந்த ராசியில் வர்றதுனால நல்லா இருப்பாங்க. ஏன்னா இந்த ராசியிலேருந்து ஒன்பதாவது பாக்யாதிபதி அப்படின்னு சொல்ல ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி சூரியன், அதனால நல்லா இருப்பாங்க. ஸோ இது இதெல்லாம் வந்து நமக்கு முன்னாலேயே சொல்லி வச்சிருக்காங்க. அதனால வந்து நம்ம இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டோம்னா நல்லாயிருக்கும். பொதுவாக ஒரு ராசிக்கு வந்து எதெல்லாம் ஒத்து வரும் ஒத்து வராது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இரட்டைப்படை ராசியெல்லாம் ஒத்து வராது. அவங்களோட நமக்கு நிறையா கான்ஃப்ளிக்ஸ் ஏற்படும். அப்போ இந்த ராசிக்கு வந்து மகர ராசி ஒத்து வராது, மீன ராசி ஒத்து வராது, அதுக்கு அடுத்து ரிஷப ராசி அது ஒத்து வராது, அதுக்கடுத்து கடக ராசி அது ஒத்து வராது, அதுக்கடுத்து கன்னி ராசி ஒத்து வராது, விருச்சிக ராசி ஒத்து வராது. ஸோ இந்த ராசியெல்லாம் வந்து ஜென்ரலாக நான் சொல்றதெல்லாம் ஜென்ரல், ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் உள்ளதுபடி மாறும். ஆனால் இவங்களுக்கு வந்து எது மெயினாக ஒத்து வராது அப்படின்றத நம்ம பார்க்க போனோம்னா ரிஷபராசி ஒத்து வராது, கடகராசி ஒத்து வராது. ரிஷபராசிக்கும் கடகராசிக்கும் இவங்களுடைய குணங்களுக்கும் ஒத்து வராது. நான் முன்னாலேயே சொன்ன மாதிரி இந்த ராசிக்கு அதிபதி தேவகுருவான பிரகஸ்பதி, இதுக்கு ஆறாவது ராசி ரிஷபராசிக்கு அதிபதி அசுரகுருவான சுக்கிரன். ஸோ வாக்குவாதங்களை அடிக்கடி பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இல்லை இவங்க சொல்றத அவங்க வந்து மனசு ஒத்துக்கவே ஒத்துக்காது. இல்லை இவங்களை பார்த்து பொறாமப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இல்லை அவங்கள பார்த்து இவங்க பொறாமப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இதனால இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து வராது. இதே கண்டிஷன் தான் கடகராசிக்கு. கடகராசிக்கு இவங்களுடைய வளர்ச்சியை கண்டாலே ஆகாது.
அதனால வந்து கடகராசிக்காரங்களும் இவங்க வளர்ச்சியை வளர்ச்சியை கண்டு பொறாமப்பட்டு இவங்கள்ட்ட வந்து சண்டை போடுறவங்களாவோ, இல்லை இவங்களுக்கு எகெயின்ஸ்டாக வெளியில் ரகசியமாக வேலை பார்க்கக்கூடியவங்களாவோ, இவங்களுக்கு எகெயின்ஸ்டாக வேலை, இவங்கள்ட்ட நல்லா பேசுவாங்க, வெளியில் போய் இவங்களுக்கு எகெயின்ஸ்டாக ரகசியமாக வேலை பார்க்கக்கூடியவங்களாவோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இவங்க வந்து நல்ல உலக ஞானம் உள்ளவங்க. பலவித ஒரு ஒரு சப்ஜெக்ட்னு எல்லா சப்ஜெக்டையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவலாக இருப்பாங்க, தெரிஞ்சுக்கவும் தெரிஞ்சுக்குவாங்க. ஒரு சி ஒரு சின்ன கற்பூர புத்தின்னு சொல்லலாம், சின்ன விஷயத்தை கூட ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். இவங்க தனக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் ஆலோசனை வழங்குறதுக்கு இவங்க வந்து தயங்க மாட்டாங்க. இவங்க ஆலோசனை வந்து அவங்களுக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். இவங்க ஆலோசனை சொல்கிறது மற்றவங்களுக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும், அதை வந்து பார்க்க முடியும். இவங்க வந்து தன்னோட சுய வாழ்க்கையில் மட்டும்தான் முடிவுகள் எடுக்கும்போது அவசரப்படுவாங்க. அதனால பல நேரம் சிக்கலில் மாட்டிக்குவாங்க. மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, தான் வாழ்க்கைன்னு வரும்போது இவங்களுக்கு பிரச்சனை ஆயிடும். இவங்க வந்து யாரையும் நம்ம சார்ந்து இருக்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் உள்ளவங்க. அதனால வந்து அதனாலேயே வந்து எல்லார் மேலேயும் ஆதிக்கம் செலுத்துவாங்க. தான் தான் அப்படின்ற எண்ணம் இருக்கும் இருக்கக்கூடியவங்க. யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? நான் தான் அப்படின்னு அர்த்தம். அப்போ தான் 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 இருக்கணும், தான் தான் செய்யணும் அப்படின்ற எண்ணம் உள்ளவங்களா இருப்பாங்க. இதை ரிஷபராசிக்காரங்க விரும்ப மாட்டாங்க, கடகராசிக்காரங்க விரும்ப மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு ரெண்டாவது வீட்டு அதிபதி சனி பகவான்றதுனால இவங்க அடிக்கடி பேச்சால் அவங்கள காயப்படுத்திடுவாங்க. அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கும் ரெண்டாம் வீட்டு அதிபதி புதன் இல்லையா, அவங்க வந்து மனசுல வச்சுக்கிட்டு இவங்களுக்கு நேராக சிரிப்பாங்க, பின்னால் போய் இவங்களுக்கு பலவிதமான தொந்தரவுகள் கொடுப்பாங்க. இல்லாட்டினா இவங்களுக்கு பேக்ரவுண்டில் இவங்களை பற்றி பேசுகிறவங்களா இருப்பாங்க. இதெல்லாம் ரிஷபராசிக்கும் கடகராசிக்கும் எப்போவுமே நடக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ரிஷபராசிக்காரங்க சமயம் கிடச்சதுன்னா இவங்களை காலை வாரி விட்டுருவாங்க. ஆனால் கடகராசிக்காரங்க காலை வாரி விட மாட்டாங்க. பட் வந்து இவங்க ஃபெயிலியர் ஆகிறத பார்த்து அவங்க சந்தோஷப்படுவாங்க. நேர்மையாக இவங்க பொதுவாக நேர்மையானவங்க. கோடி கோடி ரூபா கொடுத்தா கூட குறுக்கு வழியில் போகிறத விரும்ப மாட்டாங்க. அது வந்து இவங்களோட இயல்பான குணமாக இருக்கும். ஆனால் வந்து கடகராசிக்காரங்க ச சந்தர்ப்பம் இருந்ததுன்னா குறுக்கு வழியில் போகிறதுக்கும் தயாராக இருப்பாங்க. அது மாதிரி ரிஷபராசிக்காரங்களும் சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா குறுக்கு வழியில் போகிறது தயாராக இருப்பாங்க. நான் வந்து உங்க உங்களை யாரையுமே நான் சொல்லலை, ஜென்ரலான இது பதிவுகள். இது வந்து நீங்கள் யாரும் வந்து உங்களுக்குன்னு யாரான ரிஷபராசிக்காரங்களோ கடகராசிக்காரங்க பார்க்குறவங்க தனக்குன்னு எடுத்துடக்கூடாது. அதுதான் என்னுடைய பயம். உங்களை யாரையுமே நான் குறிப்பிட்டு சொல்லலை. இதெல்லாம் ஜென்ரலாக நமக்கு ஒரு ஜாதகம்னு பார்க்குறோம், அப்போ வந்து இது மாதிரிலாம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுட்டு உங்களுடைய பர்சனல் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கள் யாரையாச்சும் நீங்கள் அணுகலாம். அப்படி யாரும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்னைய கூட அணுகலாம். அதனால் வந்து நீங்கள் பொதுவாக வந்து உங்களுடைய ஜாதகத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அது ஃபுல்லாக தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கணும்.
இவங்க பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குறவங்களா இருப்பாங்க. பொது இடத்துல வந்து மற்றவங்களை காட்டிலும் எல்லாரும் தன்னை மதிக்கணும்னு நினைப்பாங்க. இதெல்லாம் வந்து இவங்களுடைய இயல்பான குணமாக இருக்குது. இவங்க வேண்டும் வாண்டனா செய்யறதில்லை, இவங்களோட இயல்பான ஒரு குணமாக இருக்கும். இப்போ வந்து உபயராசியில் இருக்கிறதுனால இவங்க வந்து கொஞ்சம் குழம்புற, கொஞ்சம் லைட்டாக அந்த அந்த இது இருக்கும், ரெட்டை மன நிலைமை அப்படின்னு சொல்லி. அதனால வந்து செய்யலாம் அப்படின்னு நினைப்பாங்க, அப்புறம் செய்யலாமா வேணாமா அப்படின்னு திரும்ப யோசிப்பாங்க. ஸோ இது இதுவே வந்து இவங்க ஒரு சில சமயங்கள் அவசரப்பட்டு செஞ்சுருவாங்க. அதனால வந்து இதுதான் இவங்களுக்கு வந்து ஃபெயிலியர் உண்டாக்கும். இவங்க மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறதுல கெட்டிக்காரங்க, ஆனால் தனக்குன்னு வரும்பொழுது இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே நிதானமாக முடிவெடுத்து நல்லபடியாக பண்ணாங்கன்னா அவங்க ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில். குடும்பத்தை ரொம்ப பெருசாக நினைப்பாங்க. குடும்பத்துக்காக உழைக்கணும், அவங்கள முன்னேற்றணும் அப்படிங்கிறதுல இவங்க வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. பொதுவாக வந்து தனுசு ராசிக்கு தொழில் ஸ்தானாபதி புதன். அதனால வந்து இவங்க வேலைக்கு செய்கிறத காட்டிலும் தொழில் செஞ்சாதான் நல்ல லாபம் வந்து சம்பாதிக்க முடியும். வேலை பார்த்து சம்பாதிக்கிற காட்டிலும் பிஸ்னஸில் தான் இவங்க நிறையா லாபம் சம்பாதிக்க முடியும். தொழிலில் வந்து ரொம்ப உண்மையானவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குறவங்களா இருப்பாங்க. இவங்க பொதுவாக வந்து பி ஒரு தொழில் இருக்குது, வெளியிலேருந்து பார்க்குறாங்க, போய் சேர்றாங்க. அப்புறம் அந்த தொழிலில் வந்து அந்த தொழில் வந்து தவறான தொழில், அந்த தொழில்னால அந்த வேலைனால நிறையா பேருக்கு பாதிப்பு ஏற்படும். இந்த மாதிரிலாம் ஃபீலிங் வந்ததுன்னா உடனே அந்த அந்த தொழிலேருந்து அவங்க வெளியே வர பார்ப்பாங்க. இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்ல போனோம்னா எம்எல்எம்லாம் இருக்குது, நிறையா நடந்தது. பில்டிங்லேருந்து வெளிலேருந்து பார்க்க போட்டு சூப்பராக இருக்கே, இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ண நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பாங்க. அதில் போவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதில் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆகா உடனே இவங்க இவங்க தான் நான் சொன்னேனே, எடுத்த உடனே ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குவாங்கன்னு. இதனால பல பேருக்கு லாஸு, பல பேர் காசை வாங்கி தான் நம்ம நம்ம முன்னேறுறோம் இப்படின்ற எண்ணம் வந்ததுன்னா அந்த வேலையை விட்டுட்டு வந்துடுவாங்க. இவங்களுக்கு தான் லாஸ் ஏற்படும். ஸோ பொதுவாக வந்து பண கஷ்டம்னு இவங்களுக்கு வராது. இவங்க சேமிக்கிற குணமும் இருக்காது. அதனால் இவங்க சேமிப்பு சேமிக்கிற குணத்தில் இருந்தாங்கன்னா பண கஷ்டத்தை இவங்க தவிர்த்துக்கலாம். பொதுவாக வந்து இவங்களுடைய தொழில்கள் என்னவா இருக்கும்னா டீச்சர்ஸ், அது மாதிரி அரசியலில் ஆலோசனை சொல்கிறது, இவங்கெல்லாம் வந்து இந்த ராசியில் இருக்கிறவங்க வாய்ப்பு அதிகம். aanmeegam சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறது, அதாவது குருக்கள், ஜோசியம் பார்க்குறது, இல்லை வந்து ஒரு ட்ர ட்ரஸ்ட்டில் வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்ட ட்ரஸ்ட்டில், ஹிந்து ட்ரஸ்ட்லேயோ இல்லை அவங்க கிறிஸ்டின் ட்ரஸ்ட்லேயோ இல்லை முஸ்லீம் ட்ரஸ்ட்லையோ, அது அவங்க மதம் சம்மந்தப்பட்ட ட்ரஸ்ட்டில் வந்து உறுப்பினராக இருக்கிறதோ இல்லை தலைவராக இருக்கிறதோ, அது மாதிரி தலைமை பதவி எல்லாத்துலேயுமே தலைமை பதவியில் இருக்கிறவங்க, அது மாதிரி கன்சல்டன்சிஸ் நடத்துகிறவங்க, அது மாதிரி வந்து புரோகிதம் பார்க்குறவங்க, பத்திரிகை தொழிலில், தொல்பொருள் ஆராய்ச்சி பண்ணுறதுல, இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான வேலைகளில் இருக்கிறவங்க இவங்க நிறையா பேர் தனுசு ராசிக்காரங்களை பார்க்க பார்க்க முடியும். மூல நட்சத்திரத்துக்கு புனர் புனர்பூசம், ஆயில்யம், மகம் இதெல்லாம் பொருந்தாது. புனர்பூசம், ஆயில்யம், மகம், அஸ்வதி இதெல்லாம் பொருந்தாது. அது மாதிரி பூராட நட்சத்திரத்துக்கு கிருத்திகை, பூசம், பூரம், பரணி இதெல்லாம் பொருந்தாது. அது மாதிரி உத்திராட நட்சத்திரத்துக்கு சித்திரை, விசாகம், அது மட்டும் இல்லாமல் கிருத்திகை, உத்திராடம், உத்திரம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு பொருந்தாது. ஸோ இந்த நட்சத்திரங்கள்லாம் வந்து பார்த்துக்கணும். பொதுவாக இவங்களுடைய பலம்னு பார்த்தோம்னா பேச்சிலையும் செயல்லையும் நேர்மையாக இருக்கிறது, மற்றவங்களுக்கு உதவு உதவக்கூடிய குணமாக இருக்கிறது, தோற்றத்தில் வந்து கவர்ச்சியாக இருக்கிறது, சிறந்த ஆலோசகராக இருக்கிறது, பிறரோட வாழ்க்கைக்கு வழிகாட்டுறது, இதெல்லாம் இவங்களுடைய பலம். பலவீனம்னு பார்த்தோம்னா சோம்பேறித்தனம். இவங்களுக்கு சோம்பேறித்தனம் இவங்களுக்கு ஆகாது. பொதுவாக சுறுசுறுப்பானவங்க தான். ஆனால் அவங்களுக்கு சோம்பேறித்தனம் வந்து உங்களோட இயல்பாகவே அவங்களுக்கு ஏற்படும் சோம்பல். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கும் மூணாம் இடத்துக்கும் அதிபதி வந்து சனி பகவான்றதுனால இவங்க ஜாதகத்தை ஒவ்வொருத்தரோட ஜாதகத்தை பொறுத்து சோம்பல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மாதிரி வந்து பாத்திரம் அறியாமல் பிச்சை இடுவதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால இதுக்கு இவ்வளோ கொடுத்தா போதும்னு இல்லாமல் கண்ணாப்பின்னான்னு பண்ணுறது, அந்த மாதிரி பாத்திரம் அறிஞ்சு பிச்சை இடணும்னு சொல்லுவாங்க. பாத்திரம் அறியாமல் இவங்க வந்து உதவக்கூடிய அந்த மாதிரி விஷயங்கள். மற்றவர்களை வந்து நேரடியாக சுட்டி காட்டுறதுக்கு தயங்குறது. போகிறதுக்கு தப்புன்றாங்கன்னா அவங்க மூஞ்சிக்கு நேராக சொன்னால் ஏன் சொல்லணும், அவங்க மனசு சங்கடப்படுமே இப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் அவங்களுடைய பலவீனம். ஏன்னா அதெல்லாம் ஒரு சமயங்களில் நீங்கள் நேரடியாக சுட்டி காட்டும்பொழுது தான் பல விஷயங்கள் வந்து சரியாக செஞ்சுக்க முடியும். அதனால் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு உண்டான பலம் பலவீனமாக இருக்குது. dhanusu rasi அன்பர்கள் அனைவருக்கும் இந்த இதெல்லாம் தெரிஞ்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக பண்ணிக்கணும்னு சொல்லி Play Tamil சார்பாக உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.